Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா 6th standard second term social புக்கில் இருக்க Box Content தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டேர்மில் இருக்க Box Content வந்து பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் லெசன் பார்க்கலாம். வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். வேத காலத்தை வகைப்படுத்துதல். வேத காலத்தை வந்து ரெண்டு கட்டங்களாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து தொடக்க கால வேத காலம், இன்னொன்று பின் வேத காலம். தொடக்க வேத காலம் அப்படிங்கிறது பொது ஆண்டுக்கு முன்னாடி 1500லேருந்து 1000 வரைக்கும். பின் வேத காலம் என்பது பொது ஆண்டுக்கு முன்னாடி 1000லேருந்து 600 வரைக்கும். ஓகேங்களா? ரிக் கால மக்கள் அறிந்திருந்த உலோகங்கள் என்னன்னு பார்த்தோன்னா தங்கம், இரும்பு, தாமிரம். தங்கம் அப்படிங்கிறது ஹிரண்யா, இரும்பு சியாமா, தாமிரம் அல்லது செம்புன்றது அயாஸ். பாலி அப்படின்றது ஒரு வரி. பாலி அப்படின்னா என்னன்னா இது ஒரு வரி ஆகும். ஒருவர் தனது விவசாய மகசூலில் அல்லது கால்நடைகளில் 6ல் 1 பங்கை இவ்வரியாக செலுத்த வேண்டும். பாலி வரி அப்படின்னா என்னன்னா 6ல் 1 பங்கு வந்து செலுத்துறதா வந்துட்டு பாலி. அடுத்தது சபா. சபான்னா என்னன்னா மூத்தோர்களை கொண்ட மன்றம் தான் சபா. சமிதி அப்படிங்கிறது மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு. இந்தியாவின் தேசிய குறிக்கோள் என்ன அப்படின்னா சத்தியமே ஜெயதே, வாய்மையே வெல்லும் என்ற வாக்கியம் முண்டக உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த சத்தியமே ஜெயதே அப்படின்ற வாக்கியம் வந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா முண்டக உபநிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. 4 வேதங்கள் என்னென்னு பார்த்தோன்னா ரிக், யஜூர், ஜாமா, அதர்வனா. காலம், பரப்பு மற்றும் சான்றுகள். இந்த வேத காலத்தோட புவியியலோட பரப்பு, காலம், கால அளவு இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. புவியியல் பரப்பு பார்த்தோம் அப்படின்னா வட இந்தியாவில் தான் வந்து இந்த வேத காலம் இருந்திருக்கு. காலம் பார்த்தோன்னா இரும்பு காலம். வேத காலத்தில் வந்துட்டு இரும்பு காலம். கால அளவு 1500லேருந்து 600 வரைக்குமே வேத காலம் தான். சான்றுகள் வேத கால இலக்கியங்கள். நாகரிகத்தின் இயல்பு கிராம நாகரிகம். இப்போ வேத காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம நாகரிகம். வேத நூல்கள் வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ஸ்ருதி, இன்னொன்று வந்து ஸ்மிருதி. ஸ்ருதியில் பார்த்தோம் அப்படின்னா 4 வேதங்கள், ஆரண்யங்கள், பிராமணங்கள், உபநிடதங்கள், இது எல்லாமே வந்துட்டு ஸ்ருதி. ஸ்மிருதியில் பார்த்தோம்னா இதிகாசங்கள், புராணங்கள், ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம், விஷ்ணு புராணம், சூத்திரங்கள். சூத்திரங்களை வந்துட்டு தர்மசூத்திரம், மனுஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி இதெல்லாம் வந்துட்டு சூத்திரங்கள் அடங்கும். ஓகேவா? வேத நூல்களில் ஸ்ருதி ஒன்று, ஸ்மிருதி ஒன்று. இதுலேயும் சில நூல்கள் இருக்கும், இதில் சில நூல்கள் இருக்கும். அடுத்து அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண்மை முறை என்னன்னு பார்த்தோன்னா இம்முறையில் நிலத்தின் மீதுள்ள மரங்கள் மற்றும் செடி கொடிகள் அனைத்தையும் வெட்டப்பட்டு எரிக்கப்படும். அந்நிலத்தில் குறுகிய காலகட்டத்திற்கு வேளாண்மை செய்து அதன் பின் அந்நிலம் கைவிடப்படும். பின்னர் மக்கள் மற்றொரு இடத்தில் இதே போன்று வேளாண்மை செய்ய தொடங்குவர். அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண்மை முறை அப்படின்னா ஒரு இடத்துல இருக்க மரங்கள் செடியெல்லாம் வந்து வெட்டிட்டு கொஞ்ச நாளைக்கு வந்து வேளாண்மை செய்வாங்க. அதன் பிறகு அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. திருப்பி வேறு இடத்துல போய் அதே மாதிரி ரொட்டீனாக செஞ்சுட்டே இருப்பாங்க. ஓகேவா?
அடுத்து வேத காலம். இந்திய வரலாற்றில் கிமு 1500லிருந்து 600 காலகட்டம் தான் இந்த வேத காலம். வேதங்கள் என்பதிலிருந்து இப்பெயரை பெற்றது. பெருங்கற்காலம் ஆங்கிலத்தில் மெகாலித்திக் ஏஜ் என்று அழைக்கப்படுகிறது. மெகாலித் என்பது கிரேக்க சொல்லாகும். மெகா என்றால் பெரிய, லித் என்றால் கல் என்று பொருள். இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகைகளை கொண்டு மூடியதால் இக்காலம் பெருங்கற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இறந்து போயிட்டாங்களே அவங்களோட உடல்கள்லாம் வந்து பார்த்தோன்னா பெரிய கற்பலகைகளை வச்சு மூடினதால தான் வந்துட்டு இது பெருங்கற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும் அலெக்சாண்டரியா துறைமுகத்தில் இவற்றின் மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறித்தும் பெரிஃபலஸ் குறிப்பிட்டுள்ளார். நேம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பெரிஃபலஸ். அடுத்து நடுகற்கள்லாம் வந்துட்டு என்னென்னு கொடுத்துருக்காங்க. உப்பாற்றின் இரு கரைகளிலும் பழங்கால வாழ்விடங்கள் இருந்ததை சுட்டு காட்டுகின்றன. மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியிலும் ஈரோடு மாவட்டம் குமரிக்கல் பாளையத்திலும் கொடுமணலிலும் இது போன்ற நினைவு தூண்கள் உள்ளன. நரசிங்கம்பட்டி வந்து மதுரை மாவட்டம், குமரிக்கல் பாளையம் கொடுமணல்ங்கிறது ஈரோடு மாவட்டம். நடுக்கற்கள் பாருங்க. இறந்து போன வீரனின் நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல் தான் வந்துட்டு நடுக்கல் ஆகும். தனது கிராமத்தை கொடிய விலங்குகளிடமிருந்து அல்லது எதிரிகளிடம் இருந்து காப்பாற்றும் முறையில் மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய வீரர்களின் நினைவாக நடப்படுவது தான் இந்த நடுக்கற்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகே உள்ள மானூர், தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளான்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கோமை ஆகிய இடங்களில் நடுகற்கள் காணப்படுகின்றன. புலிமான் கோமை வந்து இப்போ தேனி மாவட்டம். ஓகேங்களா? இங்கெல்லாம் வந்து நடுகற்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து கற்திட்டைகள். இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இருபுறமும் இரண்டு கற்பலகைகளை செங்குத்தாக நடப்பட்டு அவற்றின் மீது மற்றொரு கற்பலகை படுக்கை வசத்தில் வைக்கப்படும். இந்த பிக்சரில் இருக்கு பாருங்க, இதே மாதிரி இக்கற்திட்டைகள் வீரராகவபுரம், அது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம், கும்மாள மருதுப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம், நரசிங்கம்பட்டி மதுரை மாவட்டம் ஆகிய இடங்களில் காணப்படுகின்றன. கற்திட்டைகள் அப்படின்னா ரெண்டு பக்கமும் கல் வச்சு மேலேயும் வந்து ஒரு பெரிய கல்லாக வச்சு அப்படியே மூடின மாதிரி வச்சுருவாங்க. ஓகேவா? அதுதான் வந்து கற்திட்டைகள். நினைவு கற்கள் அப்படிங்கிறது பிரிட்டானிய மொழியில் மென் என்றால் கல், கிர் என்றால் நீளமான என்று பொருள். என்ன மொழினா பிரிட்டானிய மொழி. ஒரே கல்லிலான இத்தூண்கள் இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நடப்படுவது தான் வந்துட்டு இந்த நினைவு கற்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா திருப்பூர் மாவட்டம் சிங்கிரிபாளையம், தேனி மாவட்டம் வெம்பூர் ஆகிய இடங்களில் இவ்வாறான நினைவு தூண்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் பெருங்கற்கால நினைவு சின்னங்கள். ஓகேங்களா? புதிய கற்காலத்தின் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பெருங்கற்கால புதைப்பு முறைகளை பின்பற்ற தொடங்கினர். இம்முறையின்படி இறந்தவர்களின் உடல் பெரிய மண்பாண்டத்தில் வைக்கப்பட்டு ஏனைய சில பொருட்களும் அதனுடன் வைக்கப்படும். இந்த பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் இரும்பை குறித்து அறிவை பெற்றிருந்த சமூகமாக கூடி வாழ தெரிந்த மிகவும் முன்னேறிய தமிழ் நாகரிகத்தின் சாட்சியாகும். அதாவது முதுமக்கள் தாலிகள். இந்த இறந்தவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மண்பானையில் வச்சுட்டு உள்ளே வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே உள்ளே வச்சு அதையும் மூடி மூடி அப்படியே வச்சுருவாங்க. ஓகேவா? அடுத்த லெசன், மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும். சுவரோவியங்கள். மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத்தில் உள்ள அஜந்தா குகைகளின் சுவர்களிலும் மேற்கூரையிலும் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் ஜாதக கதைகளை சித்தரிக்கின்றன. மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத்தில், ஓகேங்களா, அஜந்தா குகையில் சுவர் ஓவியம். பௌத்த மாநாடுகள் வந்து எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 4 பௌத்த மாநாடுகள். முதலாவது வந்து பார்த்திங்கன்னா ராஜகிரகம், இரண்டாவது பௌத்த மாநாடு வைஷாலி, மூன்றாவது பாடலிபுத்திரம், நான்காவது காஷ்மீர். ராஜகிரகம், வைஷாலி, பாடலிபுத்திரம், காஷ்மீர். ஞாபகம் இல்லைன்னா ஃபஸ்ட்டு வேர்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜாவை பார்க்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜாவை பார்க்க, ராஜா வை பார்க்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சைத்தியம். சைத்தியம் ஒரு பௌத்த கோவில் அல்லது தியான கூடம். விகாரைகள் அப்படிங்கிறது மடாலயங்கள், துறவிகள் வாழும் இடங்கள் தான் வந்துட்டு விகாரைகள். ஸ்தூபி அப்படிங்கிறது புத்தருடைய உடல் உறுப்புகள் எஞ்சிய பாகங்கள் மீதும் கட்டப்பட்டிருக்கும் கட்டடம். இவை கலைத்திறமை வாய்ந்த நினைவு சின்னங்கள் ஆகும். அதுதான் வந்துட்டு ஸ்தூபி. இடைவெளி அப்படிங்கிறது நடுவு நிலை வழி. உலக சுகங்களின் மீது தீவிரமான பற்று இல்லாமல் அதே சமயம் கடுமையான தவ வாழ்வையும் மேற்கொள்ளாமல் இருப்பதை குறிக்கிறது. அதாவது இடைவெளி, அப்படியும் இல்லை இப்படியும் இல்லை, நடுவில் நிற்கிறதா வந்துட்டு அந்த நடுவு நிலை வழி அப்படின்றது. ஹீனயானம், மகாயானம். பௌத்த பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ஹீனயானம், இன்னொன்று வந்து மகாயானம். ஹீனயானம் வந்துட்டு எப்படி இருப்பாங்க அப்படின்னா புத்தரின் சிலைகளையோ உருவ படங்களையோ வணங்க மாட்டார்கள். ஹீனயானம் மட்டும் ஃபஸ்ட்டு பாருங்கள். அவங்க வந்து புத்தரோட சிலையோ உருவ படங்களையோ வணங்க மாட்டாங்க. மிக எளிமையாக இருப்பாங்க. தனி மனிதர்கள் முக்தி அடைவதே தங்களின் நோக்கம் என நம்பினர். யார் அப்படின்னா ஹீனயானம் பிரிவினர். பிராகிருத மொழியை பயன்படுத்தினர். ஹீனயானம் தேரவாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து ஹீனயானம். அடுத்து மகாயானம், புத்தரின் உருவங்களை வணங்கினர். ஹீனயானம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புத்தர் உருவங்களை வணங்க மாட்டாங்க. மகாயானம் வந்து பார்த்தீங்கன்னா புத்தரின் உருவங்களை வணங்குவாங்க. இந்த பிரிவை சேர்ந்தவங்க. விரிவான சடங்குகளை பின்பற்றினர். அனைத்து உயிர்களும் முக்தி பெறுவதே தங்களது நோக்கமாக கொண்டனர். இவங்க வந்து தனி மனிதர் முக்தி பெறுவதை தான் வந்துட்டு நோக்கமாக கொண்டாங்க. இவங்க வந்து அனைத்து உயிர்களுமே முக்தி பெறுவதை நோக்கமாக கொண்டனர். சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தினர். ஹீனயானம் அப்படின்னா பிராகிருத மொழி, மகாயானம் பின்பற்றவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தினர். இப்பிரிவு மத்திய ஆசியா, இலங்கை, பர்மா, நேபாளம், திபெத், சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் பரவியது. இந்நாடுகளில் மத்திம வழி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்து சமணம். சமணம்னா ஜெயின். சமணம் என்னும் சொல் ஜினா என்னும் சமஸ்கிருத சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். அதன் பொருள் தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்வது ஆகும். ஓகேவா? சமணம் அப்படிங்கிறது என்னன்னா தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வது ஆகும்.
ஃபர்ஸ்ட் பாருங்க, புத்தரை பற்றி கொடுத்துருக்காங்க. புத்தரின் இயற்பெயர் சித்தார்த்தா. எங்கே பிறந்தாங்க அப்படின்னா லும்பினி தோட்டம், நேபாளம். புத்தரோட பெற்றோர் சுத்தோதனா, மாயாதேவி. இறப்பு வந்து குஷி நகரம், உத்தரப்பிரதேஷ். இங்கே மகாவீரரோட இயற்பெயர் வர்தமனர். பிறப்பு வைஷாலிக்கு அருகே உள்ள குந்த கிராமம், பீகாரில் பிறந்தாங்க. பெற்றோர் சித்தார்த்தர், திரிசலா. இறப்பு பவபுரி, பீகாரில் இறந்துட்டாங்க. கர்மா அல்லது கர்ம வினை என்றால் என்ன அப்படின்னா, இப்பிறவியில் ஒருவர் செய்யும் செயல்களே அவருடைய இல்லை அவளுடைய இப்பிறவியின் பிற்பகுதி வாழ்க்கையையும் அடுத்த பிறவியில் அவர் வாழப்போகும் வாழ்க்கையையும் தீர்மானிக்கிறது என்ற நம்பிக்கை தான் வந்துட்டு கர்மா. இப்போ நம்ம செய்கிற செயல் தான் வந்து அடுத்த பிறவியில் வந்துட்டு நம்ம வாழப்போகிற வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு நம்புறது தான் வந்துட்டு இந்த கர்மா. மோட்சம் என்பது பிறப்பு மற்றும் இறப்பின் சுழற்சியில் இருந்து விடுதலை பெறுதல் ஆகும். மகாவீரரின் தலைமை சீடரான கௌதம சுவாமி மகாவீரரின் போதனைகளை தொகுத்துள்ளார். அதன் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகம சித்தாந்தம். மகாவீரரோட தலைமை சீடர் கௌதம சுவாமி யார் அப்படின்னா மகாவீரரோட தலைமை சீடர். இவர் வந்து மகாவீரோட போதனைகளை வந்து தொகுத்திருக்காரு. என்ன அப்படின்னா ஆகம சித்தாந்தம் அப்படின்னு சொல்லிட்டு தொகுத்திருக்காரு கௌதம சுவாமி. சமணமும் பௌத்தமும் ஒற்றுமைகளும் வேற்றுமைகளும். ஒற்றுமைகள் பாருங்க ஃபர்ஸ்ட். சமணமும் பௌத்தமும் வந்து ஒற்றுமை வந்து என்ன அப்படின்னா, மகாவீரர் புத்தர் இருவருமே அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். இருந்த போதிலும் அவர்கள் அரச குடும்ப உரிமைகளை நிராகரித்து துறவு வாழ்க்கையை தேர்வு செய்தனர். வேதங்களில் ஆதிக்கத்தை மறுத்தனர். இது எல்லாமே வந்து ஒற்றுமை, ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரே மாதிரி பண்றது. மக்கள் பேசிய மொழிகளிலே போதித்தனர். அனைத்து சாதியினரையும் பெண்களையும் சீடர்களாக ஏற்றுக்கொண்டனர். இரத்த பலிகளை எதிர்த்தனர். கர்மா என்ற கோட்பாடை ஏற்றுக்கொண்டனர். இப்போதான் மேலே பார்த்தோம் இல்லையா, கர்மானா என்னன்னா இப்போ செய்கிற செயல்கள் வந்து நமக்கு பின்னாடி வந்து எப்படி நமக்கு அதே மாதிரி தான் நம்ம இப்போ செய்கிற செயல் தான் பின்னாடி நமக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்புகிற விஷயந்தான் வந்துட்டு கர்மா. மத சடங்குகளை நடத்துவதன் மூலம் முக்தி அடைய முடியும் என்பதற்கு மாறாக சரியான நடத்தையையும் சரியான அறிவுமே முக்திக்கான வழி என கூறினர். வேற்றுமைகள் பார்க்க இது வந்து எல்லாமே ஒற்றுமைகள். சமண மதத்துக்கும் பௌத்த மதத்துக்கும் வேற்றுமைகள் என்ன அப்படின்னா, சமணம் தீவிரமான துறவரத்தை பின்பற்றியது, பௌத்தம் வந்து இடைப்பட்ட வழியை தான் பின்பற்றியது. இது வந்து தீவிரமான துறவரம், இது வந்து இடைப்பட்ட வழி தான். இந்தியாவில் மட்டுமே இருந்தது. இது சமணம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மட்டுமே இருந்தது. பௌத்தம் வந்து உலகத்தின் பல பகுதிகளிலும் பரவியது. சமணம் கடவுள் இருப்பதாக சமணம் வந்து நம்பவில்லை. ஆனால் ஒவ்வொரு உயிரிலும் ஜீவன் இருப்பதை நம்பியது. அது வந்து சமணம். அனாத்மா எல்லையற்ற ஆன்மா, அனித்யா அப்படின்னா நிலையாமை ஆகிய கருத்துக்களுக்கு அழுத்தம் வழங்கியது பௌத்த மதம்.
அடுத்த லெசன் குடித்தலைமையில் இருந்து பேரரசு வரை. முக்கிய ஏற்றுமதி பொருட்கள் என்ன, இறக்குமதி பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். முக்கிய ஏற்றுமதி பொருட்கள் என்னன்னா நறுமண பொருட்கள், முத்துக்கள், வைரங்கள், பருத்தி இழை துணி, தந்தத்திலான பொருட்கள், சங்குகள், சிற்பிகள், இது எல்லாமே வந்துட்டு முக்கிய ஏற்றுமதி பொருட்கள். முக்கிய இறக்குமதி பொருட்கள் அப்படின்னா குதிரைகள், தங்கம், கண்ணாடி பொருட்கள், பட்டு, பட்டுனா லினன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இறக்குமதி பொருட்கள். இந்த பாக்ஸ் பாருங்க. ருத்ரதாமனின் ஜீனஹத் அல்லது கிர்னார் கல்வெட்டு சுதர்சனா ஏரி என்னும் நீர்நிலை உருவாக்கப்பட்டதை பதிவு செய்துள்ளது. சுதர்சனா ஏரி உருவாக்கப்பட்டது வந்து எந்த கல்வெட்டில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிர்னார் கல்வெட்டு, ஜூனஹத் கல்வெட்டுன்னு சொல்லலாம், இல்லைன்னா கிர்னார் கல்வெட்டு அப்படின்னு சொல்லலாம். இதற்கான பணிகள் சந்திரகுப்த மௌரியர் காலத்தில் தொடங்கியது. அசோகரின் காலத்தில் பணிகள் நிறைவு பெற்றது. சந்திர மௌரியர் காலத்தில் தொடங்கி, சந்திரகுப்த மௌரியர் காலத்தில் தொடங்கி அசோகர் காலத்தில் தான் வந்துட்டு இந்த பணிகள் வந்து நிறைவு பெற்றது. உலகம் அந்நாளில், அப்போ வந்துட்டு உலகம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பாருங்க. சீன பெருஞ்சுவர், இது பழங்காலத்தில் கட்டப்பட்ட தொடர்ச்சியான பல கோட்டை சுவர் ஆகும். குன்சி ஹங் என்னும் பேரரசர் தனது பேரரசின் வட எல்லையை பாதுகாப்பதற்காக பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டில் இந்த சுவர்களை இணைத்தார். இதுதான் சீன பெருஞ்சுவர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பியாவின் ஜிஎஸ் கோயில், கிரீஸ் நாட்டில் உள்ள ஒலிம்பியாவில் பொது ஆண்டுக்கு முன் 5ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் ஜூயஸ் என்ற கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது பண்டைய உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றாகும். அதாவது பழைய பெயர் என்ன, பண்டைய பெயர் என்ன, இப்போதைக்கு என்ன பெயர் அப்படின்னு பாருங்க. ராஜகிரகம் அப்படின்னா ராஜ்கர், பாடலிபுத்திரம் இப்போ வந்து பாட்னா, கலிங்கா இப்போ தற்போது ஒடிசா. யக்ஷன் என்பது நீர், வளம், மரங்கள், காடுகள், காட்டு சூழல் ஆகியவற்றோடு தொடர்புடைய கடவுள் ஆவார். யக்ஷி என்பது யக்ஷாவின் பெண் வடிவம் ஆகும். சிங்கமுகத்தூண், சாரநாத்தில் உள்ள அசோகருடைய தூணின் சிகரப் பகுதியில் அமைந்துள்ள சிங்க உருவங்கள் இந்திய தேசிய சின்னமாகவும், வட்ட வடிவ அடிப்பகுதியிலிருந்து பெற்றுள்ள சக்கரம் இந்திய தேசிய கொடியின் மைய சக்கரமாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதை நம்ம தேசிய சின்னம், அடியில் இருக்க அந்த சக்கரம் தான் வந்துட்டு தேசிய கொடியில் மைய சின்னமாகவும் நம்ம ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கோம். ஓகேங்களா? அசோகர் கல்வெட்டுகளில் எழுத்து முறை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, சாஞ்சி கல்வெட்டில் பிராமி எழுத்து முறை, காந்தஹார் கல்வெட்டில் கிரேக்க மற்றும் அரபிக் எழுத்துமுறை, வடமேற்கு பகுதிகள் கரோஸ்தி. பேராணை அப்படின்னா அரசரால் அல்லது உயர் பதவியில் இருப்பவர்கள் வெளியிடப்பட்டுள்ள ஆணை அல்லது பிரகடனம் தான் வந்துட்டு பேராணை என்று அழைக்கப்படுகிறது. அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல் இன்று வரை ஒளிர்கிறார் அப்படின்னு யாரு சொன்னாங்க அப்படின்னா HG Wells வரலாற்று அறிஞர் சொல்லியிருக்காரு. அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல் இன்று வரை ஒளிர்கிறார் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா HG Wells.
பாடலிபுத்திரத்தின் பிரம்மாண்டம். மௌரிய பேரரசின் மாபெரு தலைநகரான பாடலிபுத்திர நகருக்கு 64 நுழைவு வாயில்களும் 570 கண்காணிப்பு கோபுரங்களும் இருந்தன. அடுத்து மெகஸ்தனிஸ். கிரேக்க ஆட்சியாளர் செலுக்கஸ் நிக்கோடரின் தூதுவரான சந்திரகுப்த மௌரிய அரசவையில் இருந்தவர் தான் யாருன்னா இந்த மெகஸ்தனிஸ். 14 ஆண்டுகள் இந்தியாவில் வாழ்ந்தார். மெகஸ்தனிஸ் எத்தனை ஆண்டுகள் இந்தியாவில் வாழ்ந்தார் அப்படின்னா 14 ஆண்டுகள். அவர் எழுதிய நூலின் பெயர் வந்து இண்டிகா. இண்டிகாவை எழுதினது யாருன்னா மெகஸ்தனிஸ். மௌரிய பேரரசை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இந்நூல் ஒரு முக்கிய சான்றாகும். எந்த நூல் அப்படின்னா இண்டிகா. இண்டிகா எழுதினது மெகஸ்தனிஸ். அடுத்தது கணா. கணா என்னும் சொல் சரிசமமான சமூக அந்தஸ்தை கொண்ட மக்களை குறிக்கிறது. கணா அப்படின்னா சரிசமமாக சமூக அந்தஸ்தை கொண்ட மக்களை குறிக்கும். சங்கா என்றால் மன்றம் அல்லது பொருள். கணசங்கங்கள் சிறிய நிலப்பகுதியில் மேட்டுக்குடி மக்களை கொண்ட குழுவால் ஆளப்பட்டது. கணசங்கங்கள் சமத்துவ மரபுகளை பின்பற்றுகின்றன. அடுத்து முடியாட்சி. முடியாட்சி அரசு என்பது ஒரு நிலப்பகுதியை அரசனோ அல்லது அரசியோ ஆள்வதாகும். அரசனோ அரசியோ ஆள்வதுதான் வந்து முடியாட்சி பகுதி. முடியாட்சி முறை அரசில் ஒரு குடும்பம் நீண்ட காலம் ஆட்சி செய்யும் போது அது அரச வம்சமாக மாறுகிறது. இந்த அரசுகள் வைதீக வேத மரபுகளை பின்பற்றின. மௌரிய பேரரசு இந்தியாவில் முதல் பேரரசு. ஒரு தலைநகர் பார்த்தோம் அப்படின்னா பாடலிபுத்ரா, தற்போதைய பாட்னா. அது வந்து அரசு வந்து முடியாட்சி. வரலாற்று காலம் பொது ஆண்டுக்கு முன் 322 முதல் 187 வரை மௌரிய பேரரசு. முக்கிய அரசர்கள் யாருன்னு பார்த்தா சந்திரகுப்தர், பிந்துசாரர், அசோகர். யார்? சந்திரகுப்தர், பிந்துசாரர், அசோகர். இவங்க தான் முக்கிய மௌரிய பேரரசு. மௌரிய பேரரசுக்கான சான்றுகள் பார்த்தோன்னா தொல்லிய சான்றுகள், முத்திரை பதிக்கப்பட்ட நாணயங்கள், கல்வெட்டுகள் வந்து அசோகர் கல்வெட்டு பேராணைகள், ஜூனாகத் கல்வெட்டு இல்லைன்னா கிர்னார் கல்வெட்டுன்னு பார்த்தோம் இல்லையா அது. மதச்சார்பற்ற இலக்கியங்கள் கௌடில்யரின் அர்த்தசாஸ்திரம், விசாகதத்தரின் முத்ரா ராட்சசம், மாமூலரின் அகநானூற்று பாடல். ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த நூல்லாம். அர்த்தசாஸ்திரம் எழுதின வந்து பார்த்தீங்கன்னா கௌடில்யர், முத்ரா ராட்சசம் விசாகதத்தர். மதம் சார்ந்த இலக்கியங்கள் சமண பௌத்த நூல்கள், புராணங்கள். வெளிநாட்டு சான்றுகள் வந்து தீபவம்சம், மகாவம்சம், இண்டிகா. நாலந்தா வந்து யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னம். நாலந்தா பண்டைய மகத நாட்டில் இருந்த பௌத்த மடாலயம் ஆகும். குப்தர்களின் காலத்தில் அது மிக புகழ்பெற்ற கல்வி மையமாக திகழ்ந்தது. நாலந்தா எனும் சமஸ்கிருத சொல் நா பிளஸ் அலம் பிளஸ் தா என்ற மூன்று சமஸ்கிருத சொற்களின் இணைப்பில் உருவானது தான் வந்து இந்த நாலந்தா. இதன் பொருள் வற்றாத அறிவை அளிப்பவர் என்பதாகும். நாலந்தா அப்படின்றது பொருள் என்னன்னா வற்றாத அறிவை அளிப்பவர்.
16 மகாஜனபதங்கள் இருந்து. எத்தனை மகாஜனபதங்கள்னா 16 மகாஜனபதங்கள். அங்கம், மகதம், வஜ்ஜி, காசி, மல்லம், குரு, கோசலம், அவந்தி, சேதி, வத்சம், பாஞ்சாலம், மத்சயம், சூரசேனம், அஸ்மகம், காந்தாரம் மற்றும் காம்போஜம். அடுத்து வளங்கள், ஜியாகிரபி. ஸ்பெர்ம் திமிங்கலத்தில் இருந்து பெறப்படும் ஒரு வகை திடப்பொருளே திமிங்கல புனுகு ஆகும். திமிங்கல புனுகு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெர்ம் திமிங்கலத்திலிருந்து தான் வந்து பெறப்படுகிறது. ஒரு பவுண்ட் திமிங்கல புனுகின் விலை பார்த்தோன்னா 63,000 அமெரிக்கா டாலர் மதிப்புடையது. எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஒரு பவுண்டு திமிங்கல புனுகோட விலை பார்த்தோன்னா 63,000 அமெரிக்கா டாலர் மதிப்புடையது. இது வாசனை திரவியங்கள் தயாரிக்கிறதற்காக பயன்படுகிறது. வெப்பமண்டல மழைக்காடுகள் உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுகிறது. உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுவது பார்த்தோன்னா வெப்பமண்டல மழைக்காடுகள். இப்பகுதியில் காணப்படும் தாவரங்கள் 25% தாவரங்கள் மருத்துவ குணம் கொண்ட தாவரங்கள் ஆகும். எடுத்துக்காட்டு சிங்கோனா. அடுத்து கடல் ஈஸ்ட். கடல் ஈஸ்டானது நிலப்பரப்பில் உள்ள ஈஸ்டை விட மிகுந்த ஆற்றல் உடையது. கடல் ஈஸ்ட். இதை ரொட்டி தயாரித்தல், மது வடித்தல், திராட்சை ரசம் தயாரித்தல், உயிரி எத்தினால் தயாரித்தல் மற்றும் மருத்துவ புரதம் தயாரித்தலுக்கு பயன்படுகிறது இந்த கடல் ஈஸ்ட். ஒரு பொருளின் பயன்பாட்டினை கண்டறிந்த பின்புதான் அப்பொருள் வளமாக மாறுகிறது. மனிதனின் தேவைகள் நாளுக்கு நாள் மாறுபடக்கூடியவை. தேவையானது மாறுபடும் பொழுது அதை நிறைவு செய்கின்ற வளங்களும் மாறிட்டே வந்துட்டு இருக்கு. ஒரு பொருளை வளமாக மாற்றுவதற்கான காரணிகள் காலமும் தொழில்நுட்பம் தான் வந்துட்டு ஒரு பொருளை வந்து வளமாக மாற்றிட்டே வருது. உதாரணமாக நிலக்கரியும் பெட்ரோலியம் குறைந்து கொண்டே வரும் இந்த காலகட்டத்தில் புதிய கண்டுபிடிப்பான சூரிய தகடுகள் சூரிய ஆற்றலை மின்னாற்றலாக மாற்ற உதவுகிறது. எனவே தற்பொழுது இது ஒரு பெரிய சிறந்த வளமாகவே நீடிக்கிறது. கேடறியா கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. இது வந்து ஒரு திருக்குறள். எந்த வகையிலும் கெடுதலை அறியாமல் ஒருவேளை கெடுதல் ஏற்படின் அதனை சீர் செய்யும் அளவிற்கு வளங்குன்றா நிலையில் உள்ள நாடுகள் தான் வந்துட்டு சிறந்த நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறாங்க. எந்த வகையிலுமே வந்து கெடுதல் ஏற்படக்கூடாது. அப்படி அந்த கெடுதல் ஏற்பட்டாலும் அதை நம்மளால் வந்து சரி செஞ்சிக்க முடிகிற நிலைமையில இருக்கணும். அப்படி அதுதான் வந்துட்டு ஒரு நல்ல நாடு, சிறந்த நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த லெசன் தேசிய சின்னங்கள். இந்திய குடியரசு நாளின் மூன்றாவது நாளான ஜனவரி 29 அன்று பாசறைக்கு திரும்புதல் என்ற விழா சிறப்பாக நடைபெறும்.
குடியரசு தின விழா வந்து ஜனவரி 26 இல்லையா, அதுக்கு மூணாவது நாள் தான் ஜனவரி 29. அன்னைக்கு தான் வந்துட்டு பாசறைக்கு திரும்புதல் அப்படின்ற விழா வந்து நடைபெறும். அந்நாளில் தரைப்படை, கடற்படை, விமானப்படையை சேர்ந்த இசைக்குழுவினர் நிகழ்ச்சிகளை நடத்துவர். குடியரசுத் தலைவர் இந்நிகழ்வின் முதன்மை விருந்தினர் ஆவார். இவ்விழாவின் ஒரு பகுதியாக மாலை 6 மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும். அது வந்து பாசறைக்கு திரும்புதல் என்னைக்கு அப்படின்னா ஜனவரி 29. இந்திய தேசிய கொடியை ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா என்பவர் வடிவமைத்தார். நம்ம கொடியை வடிவமைத்தார் யார் அப்படின்னா ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா. விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தத்தில் நெய்யப்பட்டது. வேலூர் மாவட்டத்தில் தான் வந்து இந்த குடியாத்தம் இருக்குது. அங்கே தான் வந்துட்டு நம்ம கொடியை வந்து ஃபஸ்ட்டு ஏற்றின கொடியை வந்து நெய்யப்பட்டாங்க. இக்கொடி பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆகஸ்ட் 15 1947 அன்னைக்கு செங்கோட்டையில் ஏற்றினாங்க. இக்கொடி தற்போது சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இப்போ வந்து சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் இப்போ அந்த கொடி இருக்குது. ஓகேவா? அடுத்து கொடிகாத்த குமரன். திருப்பூர் குமரன் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலையில் பிறந்தார். இளம் வயதிலிருந்தே இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டார். 1932 காந்தியடிகளை கைது செய்வதை கண்டித்து நாடெங்கிலும் போராட்டங்கள் நடைபெற்றன. காந்தியை விடுதலை செய்யக்கோரி நடந்த போராட்டத்தில் திருப்பூர் குமரனும் கலந்துக்கிட்டாரு. காவல்துறையினரின் கடுமையான தாக்குதலுக்கு உட்பட்டு திருப்பூர் குமரன் உயிர் துறந்தார். போராட்ட களத்தில் உயிர் நீத்த போதும் மூவர்ண கொடியை கீழே விடவில்லை. இதனால் திருப்பூர் குமரன் கொடிகாத்த குமரன் என அழைக்கப்பட்டார். கொடிகாத்த குமரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் குமரன். அவரது தியாகத்தை நினைவு கூறும் வகையில் அவரது நூற்றாண்டில் இந்திய அரசு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்தது. தமிழகத்தின் மாநில இயற்கை சின்னங்கள் என்னன்னு பாருங்க. நம்ம மாநில விலங்கு வந்து வரையாடு. வரையாடுக்கு ஒரு தினம் கொண்டாடுறாங்களே, அது வந்து அக்டோபர் 7. மாநில பறவை வந்து மரகத புறா. மாநில மலர் செங்காந்தல் மலர். மாநில மரம் பனை மரம். அசோகர் காலத்தில் சாரநாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் தற்பொழுது சாரநாத் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலையில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது. மயில்களுக்கான சரணாலயம் வந்து விராலிமலையில் இருக்குது. அந்த விராலிமலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. செகண்ட் லெசன், இந்திய அரசமைப்பு சட்டம். அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் B R. Ambedkar, N. Gopalaswami, K M. Munshi, Syed Mohammad Saadulla, B L. Mitter, N. Madhavrao, T T. Krishna TTK, T P. Khaitan ஆகிய சட்ட வல்லுநர்கள் இடம்பெற்றிருந்தனர்.
டிடி கிருஷ்ணமாச்சாரி. அக்குழுவில் தலைவரான BR Ambedkar நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுகிறார். அந்த வரைவு குழுக்கு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் தான். அதில் மொத்தம் 7 உறுப்பினர்கள் இருப்பாங்க. நமது அரசியல் சட்டம் உருவான போது 395 உறுப்புகள், 22 பகுதிகள் மற்றும் 8 அட்டவணைகள் இடம்பெற்றிருந்தன. தற்பொழுது 448 உறுப்புகள், 25 பகுதிகள் மற்றும் 12 அட்டவணைகள் இடம்பெற்றுள்ளன. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 8 அட்டவணை, ஆமாம் 8 அட்டவணை, 22 பகுதிகள், 395 உறுப்புகள் இருந்தது. இப்போ வந்து 12 அட்டவணைகள், 25 பகுதிகள், 448 உறுப்புகள் இருக்குது. அரசமைப்பு சட்டம் 16/9/2016 வரை 101 சட்ட திருத்தங்கள் வந்து செய்யப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தோன்னா இது வரைக்கும் 106 சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்காங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் ஹிந்தி, ஆங்கிலம், ஹிந்தி, இங்கிலீஷ் நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை யாருன்னா அம்பேத்கர். பொருளியல் ஓர் அறிமுகம், எக்கனாமிக்ஸ். நுகர்வோர் பொருட்கள். அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய மக்கள் அங்காடியிலிருந்து வாங்கி பயன்படுத்தும் பொருட்கள் நுகர்வோர் பொருட்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு அரிசி, துணிகள், மிதிவண்டிகள் போன்றவை. சேமிப்பு அப்படின்னு பாருங்க. சேமிப்பு என்பது கையில் கிடைக்கும் வருமானத்தில் நுகர்வு செலவுக்கு செய்தது போக எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படும் ஒரு தொகை தான் வந்துட்டு சேமிப்பு. கீழே ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும். தன் செல்வத்தின் அளவு அறிந்து அதற்கேற்ப வாழாதவனுடைய வாழ்க்கை பல வளங்களும் இருப்பது போல தோன்றி உண்மையில் இல்லாதவனாய் பின்பு அப்பொய் தோற்றமும் இல்லாமல் அழியும். நமக்கு இருக்கிறதுக்கு ஏததான் வந்து செலவு பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கற்றல் வெளிப்பாடுகள். முதல்நிலை தொழில்கள். முதல்நிலை தொழில்கள்ங்கிறது பார்த்தீங்கன்னா உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது முதல்நிலை தொழில்கள் எனப்படுகிறது. என்னென்னு பார்த்தோம்னா வேளாண்மை, கால்நடைகள் வளர்த்தல், மீன் பிடித்தல், கனிமங்கள், தாது பொருட்கள் போன்றவற்றை மூலப்பொருட்கள் சேகரித்தல், கனிகள், கொட்டைகள், தேன், மூலிகைகள், ரப்பர், பிசின் போன்றவற்றை சேகரித்தல், மரம் வெட்டுதல், இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா முதல்நிலை தொழில்கள்.
அடுத்து இரண்டாம் நிலை தொழில்கள் பார்க்கலாம். 3 வந்துருச்சா? சரி, ஓகே. இரண்டாம் நிலை தொழில்கள் அப்படின்றது முதல் நிலை தொழில்கள் மூலம் சேகரிக்கப்படும் மூலப்பொருட்களில் இருந்து இயந்திரங்கள் முதல் அன்றாட தேவைக்கான பொருட்கள் வரை பெருமளவில் உற்பத்தி செய்தல் இரண்டாம் நிலை தொழில்கள் என்றும் தொழில்துறை என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டாம் நிலை தொழில்கள் தான் வந்துட்டு தொழில்துறை என்றும் அழைக்கப்படுகிறது. உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள், மூலாதானம், உடைமை ஆகியவற்றின் அடிப்படையில் தொழில்கள் வகைப்படுத்தப்படுகின்றன. மூலப்பொருட்கள் அடிப்படையில் வந்து தொழிற்சாலைகளை வகைப்படுத்துகிறாங்க. வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள் பார்த்தோன்னா பருத்தி, சர்க்கரை, உணவு பதப்படுத்துதல். காடு சார்ந்த தொழிற்சாலைகள் காகித தொழில், மரசாமான்கள், கட்டுமான பொருட்கள். கனிம தொழிற்சாலைகள் சிமெண்ட், இரும்பு, அலுமினியம் போன்ற தொழிற்சாலைகள். கடல்சார் தொழிற்சாலைகள் கடல் உணவு பதப்படுத்துதல். அடுத்து மூன்றாம் நிலை தொழில்கள். முன்னர் கூறிய இரண்டு நிலைகளில் குறிப்பாக தொழில்துறையில் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கும் உற்பத்தி பொருளை தேவையான மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் தேவையான சேவைகளை வழங்குவதால் இது சேவைத்துறை தொழில் என்றும் அழைக்கப்படுகிறது. மூன்றாம் நிலை தொழில்கள் தான் வந்துட்டு சேவைத்துறை அப்படின்னு சொல்கிறோம். மக்களிடம் அன்றாட தேவைகளையும் சேவைத்துறை வழங்குகிறது. போக்குவரத்து பார்த்தோன்னா சாலை, ரயில், கடல், ஆகாய போக்குவரத்துகள். தொலைத்தொடர்பு, அஞ்சல். தொலைத்தொடர்புல வந்துன்னா அஞ்சல், தொலைபேசி, தகவல் தொழில்நுட்பம். வர்த்தகம்ல பொருட்களை கொள்முதல் செய்தல், விற்பனை செய்தல். வங்கியில் வந்துட்டு பண பரிமாற்றம், வங்கி சேவைகள். அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.